ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தீபாவளி பலகாரத்தில் என்ன ஸ்பெஷல் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேங்காய் பர்ஃபி தான் பார்க்க போகிறோம். அது வந்து ஒரு பாதாம் பருப்பு வச்சு எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எப்படி அருமையாக கேக்கு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ஈஸியானது. ஒரு பத்து பத்து நிமிஷத்தில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டா பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். பாகு பதம்லாம் பார்க்க தேவையில்லை. இதுக்கு நான் வந்து என்னென்ன எடுத்திருக்கேங்கிறத பார்ப்போம் வாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நல்லா சூப்பராக. நான் வந்து கொஞ்சமாக போட்டுக்கிறதுனால அந்த தட்டில் பாதி அளவு தான் வந்திருக்கு. அதுக்கு நான் எவ்வளோ எடுத்திருக்கேன்னு பார்ப்போம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் வந்து ஒன்றரை டம்ளர் நூறு டம்ளர் அளவு ஒன்றரை டம்ளர் தேங்காய் எடுத்திருக்கேன். நல்லா நைஸாக துருவி, கொஞ்சம் பெரிய பத்த பத்தையாக இருந்ததுன்னா மிக்சியில் போட்டு நல்லா அடித்து வச்சுக்கோங்க. ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ நான் அதை வந்து லேசாக வதக்கிக்கிறேன். அதில் உள்ள தண்ணி இதெல்லாம் போகிறதுக்காக லைட்டாக ட்ரையாக பண்ணிக்கிறேன். லைட்டாக ட்ரை பண்ணிவிட்டு அதை எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள் அந்த தேங்காய். சில பேர் அதில் உள்ள பாலை பிழிஞ்சு எடுத்துகிட்டு கூட வதக்கிப்பாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக, அது வந்து ஒரு டேஸ்ட் இல்லாத மாதிரி போயிடுமோங்கிறதுக்காக நான் இப்படி பண்ணுறேன். அந்த பாலை வந்து சர்க்கரை பாகில் ஊற்றிடுவாங்க. நான் வந்து அப்படி பண்ணலை. தேங்காய் துருவி லைட்டாக மிக்சியில் நல்லா நைஸாக அடித்து வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி எடுத்துடுறேன். ஓரளவு ரொம்ப தீயை வந்து லோ ஃப்ளேம்லேயோ மீடியம்லேயும் வச்சு இது பண்ணிக்கோங்க. ஹையில் வைக்காதீங்க. ஒரு பக்கம் செவந்து ஒரு பக்கம் செவராமல் இருக்கும். அதனால் லைட்டாக செவர்ற அளவு வந்த உடனே தேங்காய் பூ வாசம் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இப்போ எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், லைட்டாக அடியில் செவக்குது. நல்லா நைஸாக உள்ளதெல்லாம் செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் அதை எடுத்து வச்சிடறேன் பாருங்கள். இப்போ அதை எடுத்துட்டேன். இப்போ அடுத்ததை பார்த்திங்கன்னா, நான் அதுக்கு வந்து அரை டம்ளர், நம்ம எந்த டம்ளரில் மெஷர் பண்ணுறோமோ அதே டம்ளரில் அரை டம்ளர் பாதாம் பருப்பு எடுத்து நல்லா பொடிச்சு வச்சுக்கிட்டேன். நல்லா ரவா பதத்துக்கு ஒடிச்சு வச்சுருக்கேன். நல்லா ரவா பதமாக இருக்குது. இப்போ அதை எடுத்து வச்சிடுறேன் அப்படியே. இப்போ அடுத்ததை பார்த்திங்கன்னா, நான் அதுக்கு அதே அளவு அரை டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். நல்ல நைஸ் ரவை. நம்ம ரவை வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா நம்ம மிக்சியில் வறுத்துட்டு மிக்சியில் அடித்து வச்சுக்கலாம். இது வந்து சிரோட்டி ரவைங்கிறதுனால நான் வந்து மிக்சியில் அடிக்காமல் அப்படியே வச்சுட்டு வறுத்துட்டு வச்சுக்க போகிறேன். நீங்கள் ரொம்ப பெரிய ரவையாக இருந்தால் மிக்சியில் அடிச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததை நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கணுங்கிறதுக்காக நான் தட்டில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். நம்ம எந்த பாத்திரத்தில் ஊற்ற போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நெய் தடவி ரெடியாக எடுத்து வச்சுருவோம் பாருங்கள். இப்போ அடுத்ததாக நான் வந்து ஒன்றரை டம்ளர் தேங்காய் பூக்கு ரெண்டு டம்ளர் சர்க்கரை எடுக்க போகிறேன். ரெண்டு டம்ளர் சர்க்கரை எடுத்துக்கிறேன். இது கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ நான் அதுக்கு முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். முழுகிற அளவு தண்ணி ஊற்றி பாகு பதம்லாம் நம்ம ரொம்ப பார்க்க வேண்டியதில்லை. பிசு பிசுப்பு தான் கம்பி பாகுக்கு முன்னாடியே நம்ம வந்து இதை வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிடுச்சு. கம்பி பாகுக்கு முன்னாடியே கூட நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக பிசு பிசுப்பு பதம், லைட்டாக கம்பி வந்து உடையும்ல, அந்த பதத்தில் அந்த கம்பி வந்து உடையுது பாருங்கள். இந்த பதத்தில் வந்து நம்ம ரவாயை கொட்டிடலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம ரவை வந்து ரொம்ப ல லைட்டாக தான் வதக்கணும், ரொம்ப வறுக்கக்கூடாது. நம்ம கடையில் ரோஸ்டட் ரவா வாங்கினா கூட லேசாக ஒரு சூடு வந்தோடனே நிப்பாட்டிடணும். ரொம்ப வறுத்தோம்னா கேக்கில் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நொர நொரன்னு இருக்க மாதிரி தெரியும். அதனால் லைட்டாக மட்டும் வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், லேசாக ஒரு சூடு வந்த பிறகு அந்த ரவாயை எடுத்துட்டேன்னா இப்போ ரவா வந்து கொஞ்சம் நேரம் அதை வந்து அந்த சர்க்கரை பாகில் வேகணும். அதுக்காக கொஞ்சம் நேரம் அது வேகட்டும்னு பரட்டிகிட்ருக்கேன். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நம்ம இதை மாதிரி பண்ணணும். பண்ணிவிட்டு இப்போ அடுத்ததை பார்த்திங்கன்னா நான்
வறுத்து வச்சுருக்க தேங்காயை போட்டுக்கிறேன்.
ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்கலை, லைட்டாக ரோஸ்ட் ஆனோன்னே நம்ம எடுத்து வச்சிட்டோம். பாருங்கள், அதையும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம வந்து கிளறி விடணும். இப்போ பாருங்கள், நல்லா கிளறி விட்டுட்டேன். ஓரளவு நல்லா வெந்து வரணும். அந்த ஜீனி பாகு வந்து இந்த தேங்காவிலையும் இந்த ரவையிலையும் நல்லா அப்சர்வ் ஆகிக்கிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம செத்தை விட்டு விட்டு நம்ம கிளறிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லா எல்லாம் ஒன்று திரண்டு வர ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். ஓரத்துல எல்லாம் இருக்கிறதெல்லாம் நம்ம சுரண்டி விட்டு சுரண்டி விட்டு தான் நம்ம வந்து இதை கிளறிக்கணும். இல்லைன்னா அது வந்து தனியாக முருகி போயிடும். அதனால் எல்லாத்தையும் சுரண்டி சுரண்டி இது பண்ணிக்கணும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றுறேன். இதுக்கு ரொம்ப நெய் தேவைப்படாது, டேஸ்ட்டாக இருக்கிறதுங்கிறதுக்காக நம்ம நெய் ஊற்றுறோம். கூடுதலாக வேணாலும் ஊற்றிக்கலாம், அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது. இப்போ பாருங்கள், இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ வறுத்துக்கிட்டே இருக்கேன்னா இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு மேலே உங்களுக்கே தெரியும் நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த பபிள்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஓரளவு மாவும் அந்த திக்கான பிறகு நம்ம அடித்து வச்சுருக்க இப்போ வந்து பாதாமையும் அதில் கொட்டிட்டோம். ஓரளவு திக்கு கன்சிஸ்டன்சி வந்த பிறகு நம்ம வந்து இதை போட்டுக்கிறோம் பாதாமை. இப்போ பாருங்கள், சீக்கிரமாக இது ஆகிடும், சீக்கிரமாக ரெடி ஆகிடும் பாருங்கள். இப்போ நம்மளுக்கு தெரியும் அப்படியே இந்த பாகு வந்து பூத்து வரணும். இதுதான் வந்து இதோட பதம். இதில் வந்து ரொம்ப கஷ்டமே கிடையாது, ரொம்ப ஈஸியானது தான். பாகு பதமெல்லாம் நம்ம பார்க்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், நல்லா இப்படி பெரட்டி விடும்போது திரண்டு வரும். இப்போ பாருங்கள், நான் வந்து அதை பெரட்டிட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அதுக்கு தேவையான அளவு நான் வந்து ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன். ஒரு ஆறு ஏலக்காயை அந்த பருப்பு அரிசியை மட்டும் உள்ளே உள்ள அரிசியை மட்டும் நம்ம உடச்சி போட்டிருக்கேன் பவுட்ரு பண்ணி. இப்போ பாருங்கள், நல்லா பூத்து வருது பாருங்கள், புது புதுன்னு பூத்து வரும். அதான் இதோட பதம். இப்போ பாருங்கள், நம்ம பெரட்டி விட்டோம்னா அப்படியே புத்துன்னு பூத்து வரும். அப்புறமா பார்த்திங்கன்னா சட்டிலே ஒட்டவே ஒட்டாது வாணலில். இப்போ பாருங்கள், எல்லாமே ஒன்றா திரண்டும் வருது, பூத்தும் வருது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நெய் தடவுன தட்டில் நல்லா கொட்டிட்டோம். எல்லாத்தையும் கொட்டிட்டு இதுக்கு மேலே ரொம்ப விட்டோம்னா முருகிடும், நல்லா பாறை மாதிரி ரொம்ப பாறையாக இறுகிடும். அதுக்காக இதுதான் கரெக்டான பதம். நான் வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் வந்து அதை ஹாஃப் தட்டாக ஆக்கிக்கிறேன். ஹாஃபாக ஆக்கிட்டு அதை வந்து நான் கொஞ்சம் உயரமாக திக்காக தெரியணுங்கிறதுக்காக அதை வந்து ஹாஃப் ஆக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து பீஸ் போட போகிறேன். ரொம்ப நேரம் ஆற விட்டுட்டோம்னா அப்புறம் பீஸ் போட முடியாது. அதனால் லைட்டாக சூடு இருக்கும்போதே அதில் வந்து நம்ம பீஸ் போட்டுடணும். நம்ம தேவையான சைஸுக்கு பீஸ் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பீஸ் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ உள்ளே இறங்குற மாதிரி இருக்குல்ல, கத்தி கத்தியில் நெய்யை தடவிட்டு நம்ம கட் பண்ணோம்னா கரெக்டாக வந்துடும். பாருங்கள், கட் பண்ணிவிட்டு விட்டுறணும். அப்படியே கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம ஆறணுன்னே எடுத்தோம்னா, அரை சூடாக இருக்கும்போதே நம்ம கட் பண்ணி வச்சிடணும். அப்புறமா நல்லா ஆறணுன்னு எடுத்தோம்னா பீஸ் கரெக்டாக வந்துடும், உடையாமல் சூப்பராக வரும் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் கழித்து நான் எடுத்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா பீஸ் போட்டதெல்லாம் நல்லா சூப்பராக வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்கும். இது ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. இந்த தீபாவளிக்கு நீங்களும் இந்த மாதிரியே பர்ஃபி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தீபாவளியை சந்தோஷமாக கொண்டாடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.